வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. அது இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் 1000 மடங்கு அதிகமாகபடி நம்முடைய சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்கள் பலவிதமான நிலைமைகளிலிருந்து நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்கிறீங்க. ஒவ்வொரு முறை நிலைமைகள் தோல்விகளாக மாறும் பொழுது, கஷ்டங்கள் மாறும் பொழுது, பிரச்சனைகள் உண்டாகும் போதெல்லாம் ஒவ்வொரு முறை நீங்கள் ஜெயிச்சிருக்கிறீங்க. நான் சொல்கிறேன், அப்போல்லாம் நீங்கள் ஜெயிச்சிருக்கும் போது இப்போ நீங்கள் புதுசாக சந்திச்சிருக்கிற இந்த நிலைமைகளையும் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. உங்களுக்கு முன்பாக இருக்கிற ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட காரியங்கள் பல விதைகளில் வந்து கொண்டிருக்கலாம். நீங்கள் செய்திருக்கிற பிஸ்னஸ், நீங்கள் செய்கிற வியாபாரங்கள், தொழில்கள், நீங்கள் பண்ணிக்கொண்ட எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் அல்ல எந்த ஆஃபீஸில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ, எந்த நிர்வாகத்தில் இருக்கிறீங்களோ, எந்த பதவியில் இருக்கிறீங்களோ, அது எந்த ஊழியத்தில் இருக்கிறீங்களோ, எதன் மூலமாவது ஒரு பிரச்சனை உங்களை நோக்கி கடந்து வந்தாலும் இதுக்கு முன்பாக இதை விட பெரிய பெரிய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்க. அப்படி வரும்போதெல்லாம் உங்களுடைய நிலைமைகள் வேற மாதிரி போயிடுச்சு. ஆனால் அவர்களெல்லாம் உங்களை ஜெயிக்க வச்ச கர்த்தர் இப்பொழுது இருக்கிற உங்களுடைய நிலைமையும் கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். இப்ப இருக்கிற சூழ்நிலைகள் மாறும், பிரச்சனைகள் மாறும், எல்லாம் போராட்டம் மாறும், உங்களை சரித்திருக்கிற வியாதி மாறும், உங்களுக்குள்ளாக இருக்கிற பண நெருக்கடிகள், பண கஷ்டங்கள் மாறும், பொருளாதார நெருக்கடிகள், கடன் பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் எல்லாம் மாறும். ஏனென்றால் இதை மாறும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தாதான் இப்போ நீங்க அடுத்த ஸ்டெப்பு கால் எடுத்து வைக்க முடியும். அப்படி இல்லைன்னா இது மாறாது மாறாதுன்னு போது இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி இவ்வளவு கிட்ட வந்துட்டீங்க, ஆனா பேக் வாங்கிடுங்க. ஒருபோதும் பேக் வாங்காதீங்க, முன் செல்லுங்க, முன்னேறி போங்க. கண்டிப்பாக இந்த நிலைமை மாறி நீங்க தான் வெற்றி பெற போறீங்க, நீங்க தான் ஜெயம் எடுக்க போறீங்க. அப்படி வெற்றி பெற்று ஜெயம் எடுக்கும் போது என்ன நடக்குது என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.